Hosur நகராட்சி நில அளவையர் குவளை செழியன் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் முக்கிய குற்றவாளியான இக்ரமுல்லா வாட்ஸ்அப் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் யார் தூண்டுதலின் பேரில் குவளை செழியன் கொல்லப்பட்டார் என்றும் அவர் கொல்லப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதும் தனக்கு தெரியும் என்றும் கூறியுள்ளார். அந்த வீடியோவை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். என் பெயர் அஷரஃப் அலி இக்ராமுல்லா. நான் ஒசூர் குளவை செழியன் கொடூர படுகொலையில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். இந்த கொலையில் பல திடுக்கிடும் உண்மைகள் உள்ளது. இந்த கொலை யார் செய்ய சொன்னார்கள், யார் செய்தார்கள், இந்த படுகொலை எந்த அடிப்படையில் நடந்தது என்ற எல்லா உண்மைகளும் எனக்கு தெரியும். நான் இதை காவல்துறையிடம் சொல்வதற்காக வேண்டி கடந்த திங்கட்கிழமை நான் கிருஷ்ணகிரிக்கு சென்று விட்டேன். ஆனால் எனக்கு வந்த கொலை மிரட்டல்கள் காரணமாக நான் அங்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டேன். பிறகு தலைமறைவானேன். ஆகையால் இந்த வாக்குமூலம் கொடுக்கக்கூடிய இந்த கடைசி நேரத்தில் நான் கொடுப்பதற்கு முன் கொலை செய்யப்பட்டாலோ அல்லது கடத்தப்பட்டாலோ என்ன ஆவது என்ற சூழ்நிலை எனக்கு தெரியவில்லை. ஆகையால் எனக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களும் நீதி அரசர்கள் அவர்களும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்களும் எனக்கு தக்க பாதுகாப்பு, எனக்கும் என் குடும்பத்தாருக்கும், என்னையும் என் குடும்பத்தாரையும் உயிரோடு குளவை செழியனை எரிப்பதை போல் எரித்து கொன்று விடுவோம் என்ற பயங்கரமான கொலை மிரட்டல் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆகையால் நான் இந்த உண்மையை சொல்லும் பொழுது எனக்கு தக்க பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் உண்மையை கூற வருகின்றேன். நிச்சயமாக இந்த வார்த்தைகள், இந்த வாக்குமூலத்தில் எந்த விதமான பொய்யும் இருக்காது. நன்றி, வணக்கம்.